ப்ரோ, நீ படிக்கிற பைபிள்ல வெறும் மேலோட்டமான விஷயம் மட்டும் இல்ல, அதுல ஒரு செம மேட்டர் இருக்கு. அதை வெளியே சொல்லாம மறைச்சிட்டாங்க. இந்த ப்ராபஸிய கவனி. ஒரு ஆடு மேய்க்கிறவனுக்கு கரெக்டா முப்பது வெள்ளி காசு சம்பளமா தர்றாங்க. அவன் அந்த காசை வாங்கி அப்படியே ஒரு குயவன் மேல விசிறி அடிக்கிறான். என்னடா இது சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு பாக்குறியா? யூதாஸ் பொறக்கிறதுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு பிட்ரேயல் ஸ்கெட்ச் இது. சகரியா பதினொன்றில் பன்னிரண்டுல அந்த ஆடு மேய்க்கிறவன் கேக்குறான், நான் ஒத்தில்லன்னு நினைச்சா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்கப்பான்னு. அவனுங்க எவ்ளோ நிறுத்தி கொடுக்கறானுங்க தெரியுமா? கரெக்டா முப்பது வெள்ளி காசு. எக்ஸோடஸ் சட்டப்படி இது ஒரு அடிமையோட விலை. அதாவது கடவுளோட தூதருக்கு ஒரு செத்த நாய்க்கு கொடுக்கற கூலிய கொடுக்கறானுங்க. இப்ப அப்படியே மத்தேயு இருபத்தி ஏழுக்கு ஜம்ப் பண்ணு. யூதாஸ் அதே முப்பது காசை தேவாலயத்துல தூக்கி போட்டுட்டு போறான். அந்த காசு ரத்த காசுங்கிறதால அதை உண்டியல்ல போட முடியாம அந்த காசை வச்சு ஒரு குயவனோட நிலத்தை வாங்குறானுங்க. எதுக்கு? வெளியூர்ல இருந்து வந்து செத்து போறவங்கள புதைக்கிறதுக்கு. அந்த விலை, அந்த குயவன், அந்த நிலம், சகரியா சொன்னது அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இங்க நடக்குது. இதுல என்ன ட்விஸ்ட்னா, மத்தேயு இதை எழுதும்போது அந்த காலத்து கோர்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எவனாவது பொய்ன்னு சொன்னா ஈஸியா செக் பண்ணிடலாம். ஆனா யாரும் பண்ணல. முப்பது வெள்ளி, குயவன் நிலம், அதே காசு, அதே மண்ணு. இப்ப சொல்லு, இதெல்லாம் சும்மா எதேச்சையா நடந்ததா இல்ல மேல இருக்கவன் போட்ட காஸ்மிக் ஸ்கிரீன் பிளேவா? ஒன்னு பழைய ஏற்பாடு டைம் டிராவல் பண்ணிருக்கணும், இல்லன்னா ஒரு டைரக்டர் மாதிரி கடவுள் எல்லாத்தையும் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருக்கணும். இது ஏதோ மறைமுகமான கோடிங்கா இல்ல லக்கி ஆக்சிடென்ட்டா? நீயே முடிவு பண்ணிக்கோ. இதெல்லாம் முன்னாடியே ஸ்கெட்ச் போட்டு பண்ணதுன்னு நினைச்சா ஸ்டேஜட்னு கமெண்ட் பண்ணு. இல்ல இது நிஜமான தீர்க்க தரிசனம்னு நம்புனா ரீல்னு தட்டி விடு.